அரோகரா. அகரமும்மாகி அதிபனும்மாகி அதிகமும்மாகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாம் இகரமும்மாகி இவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வளாகி மகிழ்களி கூறுமடிவோனே. வனமுறை வேடன் அருவிய பூசை மகிழ் கதிர்காமமுடையோனே. செககன சேகு தகுதி மித்தோதி திமியன ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். எனது முன்னோடி வரவேணும். எனது முன்னோடி வரவேணும். ரோஹரா.
முருகா.